Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, ஜாலியாக. அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம் பாபாவோட பிளெஸிங்ஸில். ஸோ இன்னைக்கு Thursday, எவ்ரி Thursday நம்ம சேனலில் பாபா ஒவ்வொரு டிவோட்டீஸோட லைஃப்பில் புதுசு புதுசாக என்னென்ன மிராக்கிள்ஸ்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு ரெண்டு டிவோட்டீஸோட லைஃப்ல பாபா என்னென்ன மிராக்கிள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஞானம். இந்த அக்கா வந்து ஹஸ்பண்டோட ஸ்கூல் சீனியர். ஆஃப்டர் மேரேஜ் தான் எனக்கு இவங்க கிட்ட நான் வந்து பேச ஆரம்பிச்சேன். இவங்க பாபா டிவோட்டி அப்படிங்கிறதுனால நான் ரொம்ப க்ளோஸாக இவங்க கிட்ட வந்து பழக ஆரம்பிச்சிட்டேன். இவங்க வீட்டு பக்கத்துலேயே வந்து பாபாவுக்கு ஒரு கோயில் மாதிரிலாம் வச்சு எவ்ரி Thursday சூப்பராக பூஜைலாம் பண்ணிருக்காங்க. அந்த பாபாவோட ஃபோட்டோஸ் எல்லாமே இங்கே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து பாருங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருப்பார் அந்த பாபா. ஸோ லாங் பேக் இந்த அக்காவுக்கு ஒரு நடந்த மிராக்கில் தான் அவங்க என்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. லைக் குட்டி குட்டியாக நிறைய மிராக்கிள்ஸ் வந்து நடந்திருக்கான். பட் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஷிரடி போனப்ப நடந்த மிராக்கிள் தான் உங்ககிட்ட இன்னைக்கு என்ன வந்து சொல்ல சொன்னாங்க. ஸோ ஒன்ஸ் இந்த அக்கா வந்து ஷிரடி போயிருந்திருக்காங்க. லைக் ஆல் these இயர்ஸ்ல ஒரே ஒரு தடவை தான் வந்து போயிருந்திருக்காங்களாம். ஃபர்ஸ்ட் டைம் ஷிரடி போகும்போது இவங்களுக்கு என்ன இருக்குன்னா பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக பாபாவை நம்ம வந்து பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா என்ன நினச்சிருக்காங்க, பாபா உங்களை வந்து நான் பார்க்க வரேன், நீங்க ஏதாவது ஒரு பாசிட்டிவ் சைன், ஏதாவது ஒரு உங்களோட ப்ரெசன்ஸ் வந்து எனக்கு நீங்க வந்து காட்டணும் அப்படின்னு இந்த அக்கா வந்து நினைச்சிட்டு ஷிரடி வந்து போயிருந்திருக்காங்க. ஸோ ஷிரடியும் போயிட்டு சமாதி மந்திரில் போய் பாபாவெல்லாம் பார்த்தாச்சு. மத்தியான ஆரத்தி, சாயங்கால ஆரத்தி எல்லாமே வந்து முடிஞ்சுச்சு. ஸோ நைட் என்ன ஆயிருக்கு, இவங்க வந்து சத்சரிதம் படிச்சுட்டு ஒரு பிளேஸ்ல வந்து உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல கரெக்டா சேஜ ஆரத்தி வந்து ஆரம்பிச்சிருக்கு. அந்த சத்தமும் இவங்களுக்கு வந்து கேட்குது. உடனே அவங்க என்ன பண்றாங்க, சரி நம்ம துவாரகமைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு துவாரகமைக்கு வந்திருக்காங்க. ஸோ ஷிரடி போனவங்களுக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும், துவாரகமையில் ஆகட்டும், உள்ள சமாதி மந்திருக்கு நம்ம போற வழியில ஆகட்டும், குருஸ்தான்ல ஆகட்டும், பைரவர் வந்து நம்ம கண்ணில் நிறைய பிளேசஸ்ல வந்து பட்டுட்டே இருப்பாரு. நிறைய இடத்துல வந்து நாய்க்குட்டி நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கலாம். லைக் யாருமே அதை வந்து தொட்ட மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஒரு பாட்டுக்கு வருவார், ஒரு பாட்டுக்கு போவார், அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இந்த அக்காவும் வந்து போயிட்டு துவாரகமாயில உட்காந்து சேஜ் ஆரத்தி வந்து பாடிட்டே இருந்திருக்கு. இவங்களும் கேட்டு கூட சேர்ந்து பாட்டு இருந்திருக்காங்க. சடனாக பார்த்தா ஒரு ரெண்டு மூணு நாய்க்குட்டி வந்து இவங்க பக்கத்தில் வந்து வந்திருக்கு. இவங்களுக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரேஞ்சாக ஃபீல் ஆயிருக்கு, என்னடா இது அப்படின்னு இருந்திருக்கு. அதில் வந்து ஒரு பிளாக் கலர் டாக் வந்து ரொம்ப குட்டியும் இல்லையா, ரொம்ப பெருசும் இல்லை, ஒரு medium size black colour dog வந்து உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேச்சஸாக புண்ணு புண்ணாக இருக்கிற மாதிரி இருக்குது. பார்க்குறக்கே ஒரு மாதிரி இருக்க மாதிரி அந்த டாக் இருந்திருக்கு. அந்த டாக் என்ன பண்ணியிருக்கு, சடனாக வந்து அக்காவோட மடியில் ஏறி ஏறி உட்காந்து அப்படியே தலையை வந்து சாய்ச்சு படுத்துக்கிச்சான். இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே வந்து தெரியலையா. அதாவது புதுசாக நம்மளுக்கு பழக்கமே இல்லாத ஒரு நாய்க்குட்டி, நம்ம தொட்டா ஏதாவது கடிச்சிருமோன்னு ஒரு பயம் இருக்கும். தொடர்க்குமே வந்து ஒரு மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ கண்ணை என்ன பண்ணியிருக்காங்க இவங்க, கண்ணை மூடிட்டு இவங்க பாட்டுக்கு நைட் ஆரத்தி வந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஸோ நைட் ஆரத்தி பாட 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 நாய்க்குட்டி எந்திரிச்சு போவே இல்லையா. டில் the end of ஆரத்தி மடியிலேயே தான் படுத்துட்டு இருந்திருக்கு. ஸோ ஆரத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நாய்க்குட்டி வந்து எந்திரிச்சு போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் கழிச்சுமே வந்து அவங்க ஷிரடியில் தான் வந்து இருந்திருக்காங்க. அந்த ரெண்டு நாளுமே அவங்க அங்கேயும் இங்கேயும் எல்லா பக்கம் பார்த்துருக்காங்க. அந்த பர்டிகுலர் நாய்க்குட்டி வந்து இவங்க கண்ணில் வந்து படவே கிடையாதான் சுத்தமா. ஸோ இவங்க கேட்ட மாதிரியே பாபா வந்து அவரோட ப்ரெசன்ஸை வந்து காட்டியிருக்காரு இந்த இடத்துல அப்படின்னு அவங்க என்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்க தான் நான் வந்து கேட்டாங்க, பாபா நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு உங்களோட ப்ரெசன்ஸ் ஏதாவது ஒரு சைன் மூலியமா காட்டுங்க அப்படின்னு. நான் இருக்கேன் அப்படின்னு பாபாவே வந்து அவங்க மடியில வந்து உட்கார்ந்து காமிச்சிட்டு போயிருக்காரு. அவங்க சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஷிரடியில பொறுத்தளவுக்கு அந்த மண்ணை பொறுத்த மட்டும் எந்த உயிர் வந்து வந்து இது பண்ணாலும் அது வந்து பாபாவோட ஃபார்ம் தான் அப்படின்னு நான் நினைச்சேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கே மட்டும் கிடையாது, நானுமே வந்து பர்சனலி உடுமல்பேட் பாபா கோயில இதை வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு டாக் வந்து இருக்கும். கரெக்டாக ஆரத்தி ஆரம்பிக்கிற டைம்ல நிறைய டைம் நான் இதை வந்து பார்த்துருக்கேன், அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்கும். கரெக்டாக ஆரத்தி ஆரம்பிக்கிற சமயத்தில் கோயிலுக்கு முன்னாடி, அதாவது உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிலவு இருக்கும். அந்த த்ரெஷோல் மேலே வந்து இப்படி தலை வச்சு இப்படி வந்து படுத்துட்டு இப்படியே பார்த்துட்டே இப்போ சாம படுத்துருக்கோம். கரெக்டாக ஆரத்தி முடியும், the very next second அது எந்திரிச்சு எங்கேயாவது வந்து அந்த சைடு எங்கேயாவது வந்து போக ஆரம்பிச்சு. நிறைய டைம் நான் இதை வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் அக்காவுக்கு நடந்த மாதிரி எனக்கு இன்னொரு மிராக்கல் நடந்திருக்கு. சம்வேர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல ஒரு தடவை நான் ஷிரடி போயிருந்தப்ப இதே மாதிரி துவாரகமாயில் நான் வந்து சாமி கும்பிட்டு இருக்கும்போது என் மடியில வந்து நாய்க்குட்டி வந்து படுத்துருச்சு. நிறைய பேர் அதை பார்த்துட்டு ஹாப்பியா சிரிச்சுட்டு போனாங்க. நிறைய பேர் தொட்டு கும்பிட்டு எல்லாமே வந்து போனாங்க. ஸோ இந்த மிராக்கல் கூட என்னோட எனக்கு நடந்ததுன்னா நான் வந்து கோரிலேட் பண்ணி பார்த்துக்கிட்டேன். அண்ட் இன்னொன்று என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க டூ டேஸ்லாம் அங்கே ஷிரடி ட்ரிப் முடிஞ்சதுக்கு அப்புறமா வர வழியில நாசிக்ல இருக்க திரியம்பேஸ்வரெல்லாம் போயிட்டு பூனே வந்து ரிட்டர்ன் வரலாம் அப்படின்ட்டு இருந்திருக்காங்க. சரியான மழையா, ரோடு ஃபுல்லாக வெள்ளம் மாதிரி வந்து தண்ணி போகுது. லிட்ரலி அவங்களோட வேன், அந்த வந்த பஸ் வந்து மிதந்துட்டே தான் வந்து நாங்கள் பூனே வந்து வந்து சேர்ந்தோம். ஸோ பாபாவோட ஒரு பிளெஸ்ஸிங் இல்லைன்னா நாங்கள் நல்லபடியாக சேஃபாக வந்திருக்கவே முடியாது அப்படின்னு என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ எவ்ரி Thursday பார்த்தீங்கன்னா அவங்க நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு கோயில் மாதிரி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத சூப்பராக அங்கே பூஜை எல்லாமே வந்து பண்ணுறாங்க. எனக்குமே ரொம்ப ஆசை. நான் அவங்ககிட்டயே வந்து சொல்லியிருந்தேன்க்கா, ஒரு தடவை நான் ஊருக்கு வரும்போது நான் வரேன்க்கா, வந்து இந்த பாபாவை நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு. ஸோ சீக்கிரமாக அவர் தான் வந்து என்னையுமே போய் அந்த பாபாவை வந்து பார்க்க வைக்கணும். செகண்ட் மிராக்கல் யாரோட லைஃப்ல நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயா ஆண்டியோட லைஃப்ல நடந்த மிராக்கல்ஸ் தான் இப்போ நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். She is also very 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 close to me. இவங்க வந்து நம்ம ஷிரடி பாபாவையும் கூப்பிடுவாங்க, புட்டபர்த்தி பாபான்னு சொல்ல ஸ்ரீ சத்யசாய் அவரையுமே வந்து ரொம்ப வந்து ப்ரே பண்ணுவாங்களாம். ஒன்ஸ் என்ன நடந்திருக்கு, somewhere like nineteen ninety five to two thousand அந்த பீரியட் ஆஃப் டைம்ல இவங்க எவ்ரி இயர் திவாலி அப்படின்னா வந்து ஷிரடிக்கு தான் வந்து போயிடுவாங்களாம். இவங்க ஃபேமிலி வந்து மும்பையில் வந்து இருக்காங்க. ஸோ எப்பயுமே வந்து அடிக்கடி வந்து ஷிரடிக்கு போகிற பழக்கம் வந்து இவங்களுக்கு இருக்கு. ஸோ ஒரு தடவை அப்படி போனப்போ என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்ட்டி அவங்க கூட வந்து கசின்ஸ் அவங்க எல்லாமே வந்து போயிருக்காங்க. அங்கிளுக்கு வந்து ஆஃபீஸில் வேலை இருக்குது அப்படிங்கன்னா நீங்கள் போங்க, நான் நைட்டு வந்து வந்துடுறேன், நைட் பஸ் பிடிச்சி நான் வந்து வந்துடுறேன்னு சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து போயிட்டாங்களாம். போயிட்டு நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள், எந்த லைக் லாட்ஜில் வந்து நீங்கள் தங்குறீங்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாராம். ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரூம்ஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது, ஒன்று ரெண்டு லாட்ஜஸ் அந்த மாதிரிலாம் வந்து இருந்திருக்கு. ஸோ இவங்களுமே போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, சாயந்தரமாக கூப்பிட்டு நாங்கள் இந்த மாதிரி ஒரு லாட்ஜில் வந்து இருக்கோம் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வச்சுட்டாங்களாம்.
அங்கிளும் என்ன பண்றாரு, நைட்டு வந்து பாம்பேல இருந்து பஸ் ஏறி ஷிரடிக்கு வந்து வந்தாங்க. நடுராத்திரி அரௌண்ட் ஒரு டுவெல் ஒன் ஓ கிளாக் கிட்ட தான் இவர் வந்து இறங்குறாராம். ரொம்ப அப்படியே கீன்னு இருக்கான் ரோடு, யாருமே இல்லை. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கூட நிறையா கூட்டம் இருக்குது, கடைகள்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. டில் ஒரு லெவன் டுவெல் வரைக்கும் ஒரு மாதிரி ஹேப்பனிங்காக அங்கே கூட்டமாக இருக்கும். ஸோ ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த மாதிரிலாம் பெரிய டெவலப்மெண்ட்லாம் இருக்காது ஷிரடியில். அப்படியே அமைதியாக இருந்தாருக்கு. இந்த அங்கிள் வந்து இறங்கியிருக்காரு. இவங்களுக்கு இவருக்கு வந்து எந்த சைடு போகிறதே தெரியலையாம். ஸோ எப்படி போனால் அந்த லாட்ஜ் வந்து நம்ம ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதே தெரில. பக்கத்துலேயும் வந்து கேட்கறதுக்கு யாரும் இல்லை. அப்படியே பார்த்துட்டு வந்து நின்று இருந்திருக்காரு. சடனாக எங்கிருந்துனே வந்து தெரியல இந்த அங்கிளுக்கு. ஒரு தாத்தா வந்து வந்திருக்காரு, ஒரு வயசானவர், இதே மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட்ல பாபா மாதிரி வந்திருக்காரு. வந்துட்டு இவருக்கு என்ன சொல்லியிருக்காரு, அந்த ஹோட்டலுக்கான வழி வந்து டைரக்ஷன் வந்து காமிச்சு கொடுத்துருக்காரு. சரி ஓகே அப்படிதானா, இந்த டைரக்ஷன் தானா அப்படின்னு இவர் திரும்பி பார்க்கும்போது திரும்பி பார்த்துட்டு திரும்பி இருக்காரு. ஓகே இவருக்கு நம்ம thanks சொல்லலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா அவர் வந்து காணோமா. இதுக்கு யோசிச்சு பாருங்க, நடுராத்திரியில நம்ம யாருமே தெரியாத ஒரு ஊர்ல யாருமே தெரியல அந்த இடத்துல திடீர்னு ஒருத்தர் வந்து சொல்றாரு. திடீர்னு திரும்பி பார்க்கும்போது காணோம்னா நம்மளுக்கு எப்படி வந்து ஃபீல் ஆகும். இவர் பயங்கரமா ஒரு மாதிரி ஸ்வெட் ஆயிட்டு அந்த ஹோட்டலுக்கு வந்து போயிட்டாரா. ஆன்ட்டியும் வந்து பார்த்து இந்த மாதிரி வந்து சொல்லி இருந்திருக்காரு, இந்த மாதிரி ஒருத்தர் வந்து சொன்னாரு, என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியல, யாருன்னே எனக்கு தெரியல அப்படின்னு. ஸோ அதுதான் வந்து அந்த அங்கிளோட லைஃப்ல நடந்த ஃபர்ஸ்ட் மிராக்கிளாம். இது என்ன சொல்றது, சீரியஸா பாபாவே தான் வந்து வந்திருந்திருக்காரு. ஆஹ் இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ஒரே ஆசையா இருக்கும், ஆஹ் இந்த மாதிரிலாம் நமக்கு நடக்குமா, பாபா எப்படியாவது யார் மூலியமாவது லைக் ஏதாவது ஒரு ஃபார்ம்ல வந்து நம்ம கிட்ட வந்து பேசுவாரா, ஏதாவது வந்து சொல்லுவாரா அப்படின்லாம் எனக்கு வந்து தோணிருக்கும் நிறைய டைம்ல. பார்க்கலாம் எப்படியாவது அப்படி பண்றாரா அப்படிங்கிறது. ஸோ லிட்ரலி இது வந்து பாபா தான் அவராகவே வந்து ஸோ இப்படிதான் நீ போகணும், இந்த இடத்துக்கு தான் போய் நீ என்னை வந்து பார்க்க வரணும் அப்படின்னு வந்து காட்டி கொடுத்துருக்காரு பாபா. ஸோ அப்போ இருந்து அந்த அங்கிள் வந்து ரொம்ப பாபா வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாராம். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரும் ரொம்ப ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் டிவோட்டியாக வந்து பாபா உட்காந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ செகண்ட் ஒன் இவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பாம்பேல வந்து இவங்க வீட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு பாபா கோயில் வந்து இருக்கான். எவ்ரி Thursday எல்லாமே அங்கே போவாங்க வருவாங்க, ஆர்த்தி எல்லாம் பாடுவாங்க வருவாங்க. ஸோ ஒன்ஸ் என்ன ஆயிருக்கு, அங்கே ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்து அவங்க வந்து பிளான் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனுங்கிறதே டோட்டலி வந்து ஆன்ட்டி அங்கிள் எல்லாருமே மறந்துட்டாங்க. ஈவினிங் வீட்டில் பூஜைலாம் பண்ணும்போது தான் அவங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் தான், ஐயோ இன்னைக்கு கோயிலில் வந்து ஃபங்க்ஷன் இருக்கே நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து போயிருந்திருக்காங்க. ஸோ போனதும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்குன்னா, ஆக்சுவலி அந்த கோயிலில் வந்து யூஸ்வலி நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஊரில் கோயில் இருக்குது அப்படின்னா அந்த கோயில் கட்டினவங்களோ இல்லை அந்த ட்ரஸ்டீஸோ அவங்க தான் வந்து அந்த முன்னாடி நடக்கிற பூஜை எல்லாத்துலேயுமே வந்து கலந்துக்குவாங்க. வேற யாருமே வந்து பெருசாக அதெல்லாம் போய் கலந்துக்க முடியாது. ஸோ இவங்க போன அன்னைக்கு ஒரு லக்கீலி என்ன ஆயிருக்கு, அந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க வந்து யாரோ வந்து வரலையா, ஃபார் சம் ரீசன் அவங்க வராதனால அங்கே வந்து கோயிலில் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர் வந்து இருப்பார். அவங்க வந்து ஆன்ட்டி வீட்டுக்கு பக்கத்து வீடு தெரிஞ்சவங்க போல. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் வாங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு தான் பாபாவுக்கு வந்து ஆர்த்தி காட்ட வந்து வச்சாராம். அதுவுமே அவங்களோட லைஃப்ல வந்து பெரிய மறக்கவே முடியாத ஒரு மிராக்கல் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதாவது அவங்க வந்து அந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதே மறந்துட்டாங்க. அவங்க நீ கோயிலுக்கு வா அப்படின்னு ஞாபகப்படுத்தி அவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் கொடுத்தது வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வந்து இருந்துச்சாம். ஸோ தேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பொண்ணு அவங்களுக்கு வந்து சென்னையில் வந்து வேலை கிடைச்சிருந்துருக்கு. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பெங்களூர் டு சென்னை வந்து பஸ் வந்து புக் பண்ணியிருந்திருக்காங்க. பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது பஸ்க்குள்ளலாம் ஏறும்போது ஸ்லீப்பர் அந்த மாதிரி பஸ் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து ஏறலான்னு பார்க்கும்போது பெரிய ஒரு பாபா விக்கிரகம் எடுத்துகிட்டு வந்து கீழே வந்து லக்கேஜ்லாம் வைப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து பிளேஸ் பண்ண வந்து பார்த்துருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சா. ஏன்னா இவங்க பாம்பே, அவங்க போனால் தனியாக சென்னையில் போய் ஒரு வேலைக்கு அனுப்புகிறோம், என்னடா இது அப்படின்னு பயந்துட்டு இருந்த நேரத்தில் நான் இருக்கேன், நானே வந்து கூட போகிறேன் அப்படின்னு பாபா சொல்கிற மாதிரி அந்த விக்கிரகம் வந்து சென்னையில் இருக்க கோயிலுக்கு வந்து கொண்டு வர வேண்டியது. ஸோ பெங்களூர்லேருந்து இவங்க போன பஸ்ல இவங்க உட்காந்துருக்காங்க, கீழே வந்து பாபா வந்து இருந்திருக்காரு. ஸோ அதான் சொல்றாங்க, நாங்கள் பயந்துட்டு இருந்தோம் எப்படி போய் வந்து இருப்பா அப்படின்னு. பாபா வந்து கூடயே வந்து போயிருக்காரு. அதே மாதிரி அங்கேயும் போய் பக்கத்துல அவங்களுக்கு ஒரு கோயில் இருந்துச்சு. ஸோ எவ்ரி Thursday அவங்க கோயிலுக்கு போக வர இருந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ ஒரே ஒரு கால் தான், he's just one call away அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரி தான் பாபா. நம்ம கூப்பிட்டா போதும் டக்குன்னு வந்து நம்ம கிட்ட வந்து ஓடி வந்துடுவாரு. ஒரே ஒரு குரல் தான், நம்ம ஒரே ஒரு செகண்டை வந்து அவர் கூப்பிட்டோம்னா டக்கு டக்குன்னு வந்து நம்ம கிட்ட வந்து நின்றுவாரு. ஸோ ஒரு எனக்கு பிடிச்ச ஒரு சாங்ல வந்து ஒரு லைன் வரும், ஓரடி இறங்கி வந்தால் நூறடி ஓடி வரும் நாகசாயி எங்கள் குல தெய்வமே அப்படின்னு. நாகசாய் கோயில வந்து பஜன் வந்திருக்கும். அந்த பஜன்ல இருக்க இந்த லைன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓரடி ஓடி வந்தால் நூறடி ஓடி வரும் நாகசாயி எங்கள் குல தெய்வமே அப்படின்னு வரும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாங். அதே மாதிரிதான் பாபா ஒரே ஒரு இது, பாபா இங்கே வாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா போதும், நம்ம கூடயே இருந்து எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து பார்த்துக்குவாரு. அண்ட் சம்டைம்ஸ் சில சைலண்ட் ப்ரேயர்ஸ் நம்ம மனசுக்குள்ள இருக்கும். நம்மளுக்கே வந்து இதை நம்ம கேட்கலாமா வேணாமா, இதை நம்ம கும்பலாமா வேணாமா அப்படின்னு நமக்குள்ளேயே வந்து குழப்பிட்டு இருக்கிறதையுமே அவர் வந்து கேட்டுட்டு ஒரு யார் மூலியமாவோதோ ஏதாவது ஒரு நம்மளுக்கு ஒரு ஆன்சர் கொடுப்பாரு. ஸோ அவர் இருக்கும்போது வந்து நம்மளுக்கு எந்த வித பயமோ கவலையோ எதுவுமே கிடையவே கிடையாது. All we have to do is ஹாப்பியாக இருக்கணும். அவரோட நாமா சொல்லிட்டு எவ்வளோ முடியுமோ அவர் வந்து அவரை பாடிட்டு, அவரோட நாமா சொல்லிட்டு, அவரோட ஆரத்தி நிறையா பாடிட்டு, அவரை நிறைய நிறையா நினச்சிட்டு நீ பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்துட்டோனாவே போதும், சூப்பராக நம்மளோட லைஃப்பை வந்து கைட் பண்ணி கொண்டு போயிடுவார் பாபா. ஸோ இந்த மிராக்கிள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி உங்களோட லைஃப்பில் நடந்த மிராக்கிள்ஸை வந்து நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து எய்தர் வாய்ஸ் மெசேஜ் ஆர் டெக்ஸ்ட்டாக எனக்கு வந்து அனுப்புங்க. கண்டிப்பாக வந்து கம்மிங் வீக்ஸில் உங்கள் லைஃப்லேயும் பாபா பண்ண மிராக்கிள்ஸை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு ரெண்டு சாய் டிவோட்டிஸோட லைஃப்பில் நடந்த மிராக்கிள்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுது. நெக்ஸ்ட் வீக் இன்னொரு மிராக்கிளோட உங்க எல்லாத்தையுமே நான் வந்து மீட் பண்ணுறேன். Until then it's bye from Nandini. Om Sairam.